அரும்பு மல்லி கனகாம்பரம் வாங்கம்மா வாங்க. சாமந்தி ரோஸு வடமல்லி வாங்கம்மா வாங்க.
ஏம்மா பூக்காரம்மா, அரும்பு 100 கிராம் எவ்வளோம்மா?
130 ரூபாப்பா.
சரி, மல்லி எவ்வளோம்மா?
மல்லி 140 ரூபாப்பா.
என்னம்மா அரும்பை விட மல்லி அதிகமாக சொல்கிற விலை? இரு, இது அம்மா அந்த அம்மா கிட்ட கேட்குற விலை எவ்வளோன்னு. ஏம்மா வாங்கிட்டு மல்லி எவ்வளோம்மா? 100.
மல்லி அரும்பு ரெண்டுமே 130 ரூபாப்பா.
சரிம்மா, ரெண்டுலேயும் 100 100 கிராம் கொடுமா.
ஆ சரிங்க. அப்பா எனக்கு ரோஸ் வேணும்ப்பா, yellow colour rose, red colour rose.
ஏம்மா ரெண்டு கலர்லேயும் ஒரு ஒரு பூ கொடுமா. ஏம்மா அப்புறம் என் மேனகா கேட்பாளே ரோஸ், அவளுக்கு என்ன கலர் வாங்கலாம்?
அவளுக்கு ரோஸ் கலரில் வாங்கிக்கப்பா, ரோஸ் கலர் தான் அவளுக்கு பிடிக்கும்.
ஆ, ரோஸ் கலரில் ஒரு பூ கொடுமா.
இந்தாப்பா போட்டேன்ப்பா, 90 ரூபா ஆச்சுப்பா, கொடுப்பா.
ஆ சரிம்மா, போயிட்டு வரேம்மா.
எப்பா சாமந்தி 120 ரூபா தான்ப்பா, வாங்கிக்கப்பா வீட்டுக்கு.
ஆ சரி கொடுமா, 100 கிராம் கொடு, வாங்கிட்டு வாங்க ஒன்றும் அப்புறம்.
இந்தாப்பா 20 ரூபா கொடுப்பா.
ஆ சரிம்மா, போயிட்டு வரேம்மா. எப்பா கறி கடை தம்பி, ஆட்டுக்கறி 1 கிலோ எவ்வளோப்பா?
1 கிலோ 400 ரூபாப்பா. 1 கிலோவா 400 ரூபா.
ம், என்னப்பா 400 ரூபா சொல்கிற?
எல்லாருக்கும் அதான்ப்பா விற்கிறேன், உனக்கு மட்டும் நான் ஏத்திய சொல்கிறேன்.
ஏப்பா வாரம் வாரம் வாங்குறேன், எனக்கு என்ன நீ 400 ரூபா சொல்கிற? ஒரு 300 ரூபாய்க்கு கொடு.
300 ரூபாய்க்கு இடம் வேணால் குறைச்சி கொடுக்க முடியும், விலைலாம் குறைக்க முடியாதுங்க.
என்னப்பா இன்னைக்கு இவ்வளோ கரெக்டாக பேசுகிற? ஞாயிற்றுக்கிழமையில தான் அதிகமாக சொல்கிறீங்கன்னு பேர், இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு குடும்பம் அதிகமாக விலை விற்கிது உங்களுக்கு.
கறிலாம் எல்லா நாளும் ஒரே விலை தான்ப்பா, நாளுக்கு நாள்லாம் மாறாது.
சரிப்பா, கோழிக்கறி 1 கிலோ எவ்வளோ?
கோழிக்கறி 1 கிலோ 200 ரூபா.
அடேங்கப்பா, 1 கிலோ கோழிக்கறி விலை 200 ரூபாயா? உங்ககிட்ட எல்லாமே விலை அதிகமாக இருக்கே.
எல்லா கடையிலையும் ஒரே விலை தாங்க விற்கிது, நான் மட்டும் அதிகமாக ஏற்றி சொல்கிறேன்.
சரிப்பா கொடுப்பா, நீ சொல்கிறது தான் வேலை, நீ வாங்க வேண்டிய அவசியம் வேறு, வாங்கி தான் ஆகணும். சரி, மட்டன் கறி 1 கிலோ, கோழிக்கறி அரை கிலோ கொடுப்பா. எப்பா கறியை பார்த்து போடுப்பா, எலும்பெல்லாம் நிறையா போட்டுறாத.
இந்தாங்க போட்டாச்சு, 500 ரூபா கொடுங்க.
சரிப்பா, போயிட்டு வரேன்ப்பா.
ஆ என்னது இது? நம்ம 5 வருஷமா அந்த வீட்டில் இல்லை, அதுக்காக இந்த ரூம் இவங்க எடுத்துக்கினாங்க போல. இவங்க துணிமணிலாம் அங்கே இருக்குதே, இது சும்மா விடக்கூடாது, நம்ம இந்த ரூமில் தான் இருக்கணும். அத்தை அத்தை இங்கே வாங்க. என்ன வந்தது வராதமா சவுண்ட் விட்ற? அத்தை நாங்கள் இந்த ரூமில் தானே இருந்தோம் அப்படின்னா அவங்க இந்த ரூமில் இருக்காங்க போல, அவங்க துணிமணிலாம் அங்கே இருக்குது, எங்களுக்கு இந்த ரூம் தான் வேணும். அந்த பெட்ரூமில் போய் அவங்கள இருக்க சொல்லுங்க. இத்தனை நாளாக அவங்க இருந்தாங்க, அவங்களே இருக்கட்டும். இப்போ என்னப்பா நீங்கள் போய் அந்த பெட்ரூமில் இருங்க. இது ஒரு கதை, இந்த பெட்ரூம் தான் வேணும்னு வந்து இங்கே கத்துற. எனக்கு தெரியாது அத்தை, எனக்கு இந்த ரூம் தான் வேணும்.
அப்படியா, சரி. உன் புருஷனும் என் பெரிய பையனும் வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம். வா, நீ முத வெளியே வா.
இந்தாங்க சித்தி தண்ணி.
ஏன் ஐசு, இந்த டிவி ஓடாது?
சித்தி, டிவி 2 நாளா ரிப்பேர்ல இருக்கு சித்தி, அதான் ஓடல.
ஏம்மா உங்க அப்பா சரி பண்ண ஆள் கொண்டு வரல?
சொல்லிட்டாரு சித்தி, இன்னைக்கு சாயந்தரமா வருவாங்களாம்.
ஆ சரிம்மா சரிம்மா. அண்ணி வாங்க வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க? இப்போதாம்மா வந்தேன்.
அண்ணி, குழந்தைங்க அண்ணெல்லாம் வரலையா அண்ணி? நீங்க மட்டும்தான் வந்தீங்களா?
இல்லைம்மா இல்லைம்மா, எல்லாரும் தாம்மா வந்திருக்கிறோம். அண்ணனும் வித்யாவும் கடைக்கு போயிருக்காங்க. மேனகா பாப்பா உள்ள விளையாடிட்டு இருக்கா. சரிம்மா, நீ எங்கம்மா போயிட்டு வர?
அண்ணி, காலேஜ் போயிட்டு வரேன் அண்ணி, நானே படிச்சுட்டு இருக்கேன்ல.
சரிம்மா, நீ என்ன படிச்சுட்டு இருக்கிற நீ?
பிஎஸ்சி பாட்னி அண்ணி, தேர்ட் இயர் படிக்கிறேன் நான். கடைசி செமஸ்டர் தான், இதோட முடியுது காலேஜ்.
ஆஹா அப்படியா, சரி சரி. அப்புறம் உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட வேண்டியதான்.
அதை பற்றி அண்ணி இப்போ பேசுறீங்க? அதுக்கு இன்னும் ஒரு 3 வருஷம் ஆகும், அப்புறம் தான் அதை பற்றி தான் பேசணும். இப்போலாம் அதை பற்றி பேசாதீங்க.
ஏன்டி கல்யாணம் ஆனோடனே அப்பிட்டா வர?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இன்னும் 2-3 வருஷம் போகட்டும் நீ, அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ எது கல்யாணம்? எது கல்யாணம் பண்ணி அவஸ்தைப்படணும்? அது வரைக்கும் ஜாலியாக இருந்துட வேண்டியதான்.
கல்யாணம் பண்ண அவஸ்தைன்னு உனக்கு யார்டி சொன்ன?
ஐசு பாப்பா, நீ உள்ள போ. ஏன் நீ எவ்வளோ ஃபேமிலி நான் பார்க்குறேன், எல்லாரும் கஷ்டப்படுறதெல்லாம் கண் கூட பார்த்து தானே இருக்கா நீ. எனக்கு தெரியாதா? நான் சின்ன பிள்ளையா தானே, கல்யாணம் பண்ணா என்னென்ன அவஸ்தை இருக்குன்னு எல்லாத்தையும் எனக்கு தெரியும் நீ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, பார்த்துக்கலாம் விடு. கல்யாணம் பண்ணால் எல்லாம் சரியாயிடும். நான் உங்கள் அண்ணன்கிட்ட உனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்கிறேன்.
சரி, வந்து இவ்வளோ நேரம் அது சாப்பிட்டீங்களா இல்லையா? சரி இருங்க, நான் உங்களுக்கு ஜூஸ் கொண்டு வரேன்.
என்னது இது, கறி வாங்க போன மனுஷன் இன்னும் காணோம். கறி வாங்குறாரா இல்லை கறி கடையாக வாங்குறாருன்னு தெரியலையே. 1.5 கிலோ கறி வாங்க இவ்வளோ நேரம் அந்த மனுஷனுக்கு?
அண்ணி, கலாச்சித்தி வந்திருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொடுங்க அண்ணி, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
ஜூஸா? ஜூஸ்ல என்னால் போட்டு கொடுக்க முடியாது, நீயே போட்டு வேணா எடுத்துட்டு போ உங்க அன்னிக்கு.
ஏன் நீ இந்த மாதிரி பேசுறீங்க? ஒரு ஜூஸ் தானே போட்டு கொடுங்க அண்ணி. காலேஜ் போயிட்டு வந்த ஒரே டயர்டா இருக்கு, எனக்கு கூட ஒரு ஜூஸ் போட்டு கொடுங்க சேர்த்து.
உங்க ரெண்டு பேருக்கு ஜூஸ் போட்டு கொடுக்குறது எனக்கு வேலையா? எனக்கு 1008 வேலை கிடக்குது. உனக்கு வேணா ஜூஸ் நீயே போட்டுக்கோ, புரியுதா? இல்லை அவனை வந்து ஜூஸ் போட சொல்லு.
சரி விடுங்க அண்ணி, நானே ஜூஸ் போட்டுக்கிறேன், நீ கொஞ்சம் நவருங்க. ஐயோ பரவாயில்ல, நம்ம ஜூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஃப்ரிட்ஜ்லேயே எவ்வளோ ஜூஸ் இருக்குது, நாம ஏன் ஜூஸ் போடணும்? கலாச்சித்தி வந்தது அன்னைக்கு பிடிக்கல போல, அதான் எப்படி சிரித்துக்கிறாங்க. ஜூஸ் போட சொன்னா எப்படி எரிஞ்சு விழுறாங்க நம்ம மேலேயே.
இந்தாங்க அண்ணி ஜூஸ் குடிங்க அண்ணி. சரி அண்ணி, குமரேசன் அண்ணனே காணோம், எங்கே போயிருக்காரு?
அவர் கறி வாங்க போயிருக்காராண்டி.
ஆ சரிங்க அண்ணி, சரிங்க அண்ணி. சரி நீங்கள் ஜூஸ் குடிங்க அண்ணி, குடிச்சிட்டு பேசுவோம்.
ஆ நல்லதாம்மா இருக்கு. யாரும்மா ஜூஸ் போட்டது, நீயா?
நல்லா இருக்கேன் அண்ணி, நான் தான் ஜூஸ் போட்டேன்.
சரி, அப்புறம் கிளாஸ்லாம் எப்படி போகுது உன் காலேஜ் லைஃபு?
ம் அதுக்கு என்ன நீ சூப்பராக தான் போகுது, ஜாலியாக இருக்குது. காலேஜ் தானே ஜாலி தானே, உங்களுக்கு தெரியாது, நீங்களும் படிச்சவங்க தான், உங்களுக்கு தெரியாதா? ஜாலியாக தான் போகுது.
ஆ அது என்னமோ உண்மைதாண்டி. காலேஜ்னா நிறைய நமக்கு ஃப்ரீயாக இருக்கலாம், படிக்க வேண்டிய வேலை கிடையாது. எக்ஸாமுக்கு மட்டும் படித்தா போதும், அவங்களும் மார்க் போட்டுருவாங்க, ஜாலியாக இருக்கலாம். அப்புறம் சரி, 5 செமஸ்டர் எழுதிருக்கு, இது வரைக்கும் எந்த அரியர் இல்லைல்ல?
அதெல்லாம் நான் ஆளுன்னா நாள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டேன், எந்த அரியரும் கிடையாது.
ஆ நல்லா நல்லது, நல்லா படிக்கிற போல. அப்போ ஏம்மா நின்றுட்டே இருக்கிற? அப்படியே படிக்கட்டில் உட்காரு, உட்காந்து பேசுவோம்.
ஆ சரிங்க அண்ணி, சரிங்க அண்ணி. அண்ணி எனக்கு சமையல் சொல்லி தரீங்களா? எனக்கு சமையலே செய்ய தெரியல, எந்த சாப்பாடு ஒரு குழம்பு கூட எனக்கு ருசியாக வைக்க தெரியல அண்ணி. திவ்யா அண்ணி கிட்ட கேட்டால் சொல்லி தர மாட்டாங்க, நீங்கள் எனக்கு சொல்லி தரீங்களா?
அதுக்கு என்னடி சொல்லி தந்தா போச்சு. உனக்கு என்ன சமையல் செய்ய தெரியும்னு சொல்லு, நான் சொல்லித்தரேன். எல்லா சமையலும் எனக்கு எல்லா சாப்பாடு குழம்பு கூட்டு பொரியல் எல்லாமே எனக்கு சூப்பராக செய்ய தெரியும். உனக்கு நான் ஒன்று ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று சூப்பராக சொல்லித்தரேன், நீ கற்றுக்கோ.
ஆ சரிங்க அண்ணி, சரிங்க அண்ணி, நான் கற்றுக்கிறேன். இன்னைக்கு அல்வா செய்யறது எப்படின்னு எனக்கு சொல்லி தரீங்களா அண்ணி?
அல்வா தானே சொல்லி தந்துட்டா போச்சு, அதெல்லாம் எனக்கு கை வந்த கலை. சொல்லித்தரேன் சொல்லித்தரேன்.
அண்ணி நீங்கள் பிஎட் தானே படிச்சிருக்கீங்க, டீச்சர் வேலைக்கு போகலாமே, ஏன் போகாமல் இருக்கீங்க?
போகலாம் தான். படித்து முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. உடனே வித்யா பிறந்தா, அடுத்து மேனகா பிறந்தா, இதுலேயே நேரம் சரியாக போயினே இருக்கு எனக்கு. எங்கே வேலைக்கு போகிறது?
சரி இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்களா, இப்போ வேலைக்கு ட்ரை பண்ணலாம்ல, கவர்மெண்ட் ஜாபுக்கு போகலாம்ல?
சரி பாப்பா பாப்பா எக்ஸாம் எழுதுவோம், ட்ரை பண்ணுறேன். சரி, உங்கள் அம்மாவும் திவ்யா நீ ஒத்துமையாக இருக்காங்களா, இல்லை தினமும் சண்டை போட்டு தான் இருக்காங்களா?
அதை ஏன் நீ கேட்குறீங்க? தினமும் ரெண்டு பேருக்கு ஒத்தே வர மாட்டேங்குது, தினமும் கத்திட்டு தான் இருக்காங்க, சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. எங்கள் அம்மாவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, எங்கள் அண்ணியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு தான் இருக்காங்க.
சரி, ஆடு மாடு எல்லாம் வச்சுருந்தீங்க, வச்சுருக்கீங்களா இல்லை இன்னும் வித்துட்டீங்களா? எத்தனை மாடு இருக்குது, எத்தனை ஆடு இருக்கு இன்னும்?
ஆ அதெல்லாம் இருக்கே நீ, இன்னும் இருக்கு இருக்கு, கொல்லப்புறத்தில் தான் இருக்குது.
சரி, இங்கே வீட்டில் இருக்கிற வேலையே செய்ய ஆள் கிடையாது, இதெல்லாம் யார் பார்த்துன்னு இருக்கிறா?
வேற யாரா நீ? நான் தான் பாவப்பட்ட ஜென்மனா தான் காலேஜ் போயிட்டு வந்து அதெல்லாம் மேய்க்கிறது கொள்றது எல்லாம் என் வேலை தான்.
சரி, 1.5 ஏக்கர் நிலம் இருந்தது, அது இருக்கா இன்னும் அதையும் வித்துட்டீங்களா? அது என்ன பயிர் போட்டிருக்கீங்க?
ஆ இருக்கு இருக்க நீ, அதில் நெல் ஒரு பகுதி போட்டிருக்காங்க, கரும்பு ஒரு பகுதி போட்டிருக்காங்க, அப்புறம் ஒரு கொஞ்சம் பகுதி ஃப்ரீயாக இருக்குது, அதையும் நானும் கொஞ்சம் போய் பார்த்துப்பேன், அப்புறம் அண்ணன் போய் பார்த்துப்பாப்ல. அண்ணி அண்ணன் வந்துட்டார் வந்துட்டார் வராரு.
ஆ வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க? இன்னும் வேறு சமையல் வேறு செய்யலை, இதை செஞ்சு தரோம், சாப்பிடுங்க.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் அண்ணா, பரவாயில்ல. நீங்கள் எப்படிண்ணா இருக்கீங்க? ரொம்ப நாள் அது உங்ககிட்ட பேசி, நீங்கள் தங்கமான மனசுள்ளவர்.
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா.
அண்ணியே
சொல்லுமா என்னம்மா?
இங்கே பேசுனதெல்லாம் போதும், சீக்கிரமா உள்ள போங்க. அண்ணி இன்னும் கறி வாங்கிட்டு வரலையான்னு உங்களை கரிச்சு கொட்டின்னு இருக்காங்க, சீக்கிரமா உள்ள போங்க.
அவ கிடக்குறா, அவளுக்கு இதே தினமும் வேலை தான். என்னை திட்டுறதா அவளுக்கு வேலையை. அவர் திமிரு பிடிச்சவன். நான் அதோ போகிறேன் போகிறேன். எங்கே இவன் திட்டுவான்னு சொல்லிட்டு தான் பேரன் பேசினேன். அவன் குறைக்க மாட்டான், ஒன்றும் மாட்டான். என்ன பண்ணுறது? அப்புறம் வாங்கி வந்தாச்சு. வீட்டை போய் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல.
சரிண்ணா சரிண்ணா, போங்கண்ணா, சீக்கிரமா உள்ள போங்க.
கறி வாங்க போன இவரே வந்துட்டாரு. பூ வாங்க போன மனுஷன் இன்னும் காலை காணோம். என்னதான் பண்றாருன்னு தெரியல. எவ்வளோ நேரம் ஆகுது? இவர் பேரமும் பேச மாட்டாரு, ஒன்றும் பேச மாட்டாரு. இவருக்கு எதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது? அவராது பரவாயில்ல பேரம் பேசுவார். இவர் என்ன வேலை சொல்றாங்களோ அதே கொடுத்துட்டு வந்துருவாரு. இவரு ஏன் அவ்வளோ நேரம் வளர்த்துறாருன்னு தெரியலையே. கூட வித்யா பாப்பா வேற இட்டு போய்க்கிறாரு. அது வேற படபடன்னு நின்னுது.
அதெல்லாம் நினச்சி பயப்படாதீங்க அண்ணி. எங்கள் அண்ணன் கில்லாடி, அவர் எல்லாத்தையும் சமாளிச்சிருவாரு. கொஞ்சம் ஏதாவது வேற ஏதாவது கடைக்கு போயிருப்பாரு, பாப்பா ஏதாவது கேட்டிருக்கு வாங்கி கொடுக்க போயிருப்பாரு. வேற ஒன்றும் இருக்காரு, வந்துருவாரு வந்துருவாரு.
யாரு அவர் தானே? அவரை பத்தி எனக்கு தெரியாதா? அவரோட திறமையை பத்தி அவர் கூட குப்பை கொட்டுற எனக்கு தான் தெரியும் அவரை பத்தி.
என்ன நீ எங்கள் அண்ணனை பற்றி இப்படி குறை சொல்றீங்க?
நான் பொய்யா சொல்றேன்? உண்மையை தானே சொல்றேன்.
அண்ணி அண்ணன் வந்துட்டாரு பாருங்க, பயந்துங்க, அந்த இங்கே வந்துட்டாரு பாருங்க.
தங்கச்சி எப்படிமா இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு உன் கூட பேசி. 5 வருஷத்துல வளர்ந்துட்டேன்ல.
ஆ நான் நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் எப்படிண்ணா இருக்கீங்க?
ஆ நல்லா நல்லா இருக்கம்மா.
என்னங்க பூ வாங்கிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரம்? இவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா நீங்கள் போய்?
அது ஒன்றும் இல்லடி, நம்ம காலையிலே சாப்பாடு செய்யலையா, சாப்பிடல. அதான் அந்த வித்யா பாப்பா பசிக்குது பசிக்குதுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது, ஒரு ஹோட்டலுக்கு போய் அங்கே சாப்பிட்டு வரேன். அங்கே ஹோட்டலில் சமையல் செஞ்சு கொடுக்க லேட் ஆகி போச்சு, அதான் இவ்வளோ நேரம் ஆகி போச்சுடி.
அப்போ ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்க. இப்போ நான் தான் பட்டினியாக கிடக்குறேன்ல.
ஏன்டி சாப்பிடல? சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பாங்களே, சாப்பிடலையா?
எங்கெங்க செஞ்சு வச்சிருந்தாங்க? ஒன்றும் செய்யல. இப்போ தான் உங்கள் அண்ணன் கறி வாங்கி போயிருக்காப்புல. இதுக்கப்புறம் சமைக்கணும், அப்புறம் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எனக்கு ஒரு பார்சல் வாங்கி வந்திருக்கலாம், எனக்கு மேனகாவுக்கும். நீங்கள் மட்டும் சாப்பிட்டு வந்திருக்கீங்க.
இல்லாடியே செஞ்சிருப்பாங்க, நான் பார்த்தேன். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே, நான் வாங்கி வந்திருப்பேன். ஏன் பசியோட உட்காந்துக்கிறேன்?
சரி விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம். சரி உள்ளே போய் உங்கள் அம்மா போய் பாருங்க போங்க. உங்க என்கிட்ட தான் நல்லா பேசல, உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க போங்க.
ஆ சரி, இதை போய் பார்க்கறேன் இரு.
வித்யா பாப்பா எப்படி இருக்க நீ?
நான் நல்லா இருக்கேன் அத்தை.
அண்ணி வித்யாவுக்கு எத்தனை வயசு ஆகுது? ஸ்கூல் சேர்க்கல?
ஓ இந்த மாதம் முடிஞ்சதுன்னா வித்யாவுக்கு 5 வயசு ஆகுது. இந்த வருஷம் தான் ஸ்கூல் சேர்க்கணும். நம்ம ஸ்கூலில் தான் சேர்க்க போகிறோம்.
ஓ அப்போ இங்கே தான் இருக்க போறீங்களா இனிமேட்டு நீங்கள்?
ஆமாம், தெரியாதா உனக்கு? உங்கள் அம்மா சொல்லியா உங்ககிட்ட?
சொல்லல அண்ணி.
இனிமேல் எல்லாரும் நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம்.
ஐ ஜாலி, அப்போ எல்லா வேலையும் நான் செய்ய தேவையில்ல, இனிமேட்டு நீங்கள் செஞ்சிட போறீங்க. முருகேசன் அண்ணன் செஞ்சிட போறாரு, எனக்கு கவலையே இல்லை.
பத்தியா பத்தியா அப்படியே வேலையை என்கிட்ட ஒப்படைக்கிற.
சும்மா சும்மா நீ, நானும் உங்க கூட ஹெல்ப் பண்ணுவேன்.
சரி நாம எல்லாரும் சாப்பிட்டுட்டு சாயந்தரமா கொல்லி பக்கம் போவோம். ஆடு மாடு கோழி வரப்பு வாக்கியா எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அம்மா அப்ப ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டிலாம் இருக்காமா நம்ம பாட்டி வீட்டில்? ஆ அது நிறையா கிடக்குது, போய் பார்ப்போம் பார்ப்போம். ஆமாம் நான் வந்ததுலேருந்து பார்க்கவே இல்லை. எங்கே அபிராமி பாப்பாவே காணா? ஐஸ் மட்டும்தான் இருக்கு. அபிராமி எங்க?
அபிராமி ஸ்கூலுக்கு போய்க்கிறா நீ, இன்னொரு ஒரு மணி நேரத்தில் வந்துருவா. சரி வாங்க, நீ உள்ள போய் பார்ப்போம். உள்ள நாங்கள் வீட்டெல்லாம் நிறைய மாற்றி வச்சிருக்கோம், எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்ப வீடே இது இல்லை, எல்லாத்தையும் டெக்கரேஷன் பண்ணி மாற்றி வச்சிருக்கோம் நாங்கள். வந்து பாருங்க, காமிக்கிறேன்.
சரி வா உள்ளே போய் பார்ப்போம். சமைக்கிற வரைக்கும் அப்புறம் என்ன பண்ணுறது?